தமிழில் சிறு பத்திரிகைகள். முனைவர் திருமதி சௌஜயா, உதவி பேராசிரியர், முதுகலை தமிழ்துறை, வேவா வன்னிய பெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். சிறு பத்திரிகைகள் வியாபார ரீதியான பத்திரிகைகளுக்கு முற்றிலும் மாறானவை. லிட்டில் மேகசின்ஸ் என்னும் ஆங்கில சொல்லின் தமிழாக்கம்தான் இந்த சிறு பத்திரிகை. இதனுடைய கொள்கை அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, லட்சிய பிடிப்பு, கொள்கையில் உறுதி, புதுமைகளை வரவேற்பது, வளர்ப்பது அப்படிங்கிற நிலையில அமைந்திருக்கும். லட்சியங்கள் நிறைந்த ஒன்றாக சிறு பத்திரிகைகள் அமைந்திருக்கும். இதனுடைய எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மிகவும் குறைவு. ஆயிரத்திற்கும் அதிகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆயிரம் எண்ணிக்கையிலும், குறைந்த அளவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நூறு நூற்றிற்கு கீழும் பத்திரிகைகள் இடம்பெறுவது உண்டு. இதனுடைய ஆரம்பகால வளர்ச்சி நிலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பெரும் பொருளாதாரம் கொண்டு அமைக்கப்பட்ட ஒன்று அல்ல, சந்தா பலம் கொண்டு அமைக்கப்பட்ட ஒன்று. தனிநபர் உழைப்பாலும் ஒரே நோக்குடையோரின் பல பலரின் பலத்தாலும் வளர்ந்த ஒன்றுதான் சிறு பத்திரிகை. மிகுந்த பொருளாதார வசதி அப்படிங்கிறது இங்கே கிடையவே கிடையாது. அவ்வாறு இருக்கையில் ஊருக்கு ஊர் என்று தமிழ்நாட்டில் நிறைய தோன்றி வளர்ந்தன சிறு பத்திரிகைகள். வளர்ந்த வேகத்தில் மறையவும் செய்தன. சிறு பத்திரிகை பெரும் பத்திரிகை வேறுபாடு. குறைந்த வாசகர்களுடன் குறைந்த வளங்களுடன் நோக்கி வெளிவரும் பத்திரிகை சிறு பத்திரிகை. பெரும் பத்திரிகைகள் என்பது பெரிய நிறுவனங்களால் நடத்தப்படும் பெரும் பொருளாதார வசதியை கொண்டதாக இது அமைந்திருக்கும். பரந்த வாசகர் வட்டம் கொண்டதாக பெரும் பத்திரிகை இருக்கும். சிறு பத்திரிகைகளுடைய வாசகர் வட்டம் அப்படிங்கிறது மிக மிக குறைவு. சிறு பத்திரிகை இலக்கியம், சமூக பிரச்சனைகள், விமர்சனங்கள் மற்றும் அரசியல் பற்றிய செய்திகளை கொண்டிருக்கும். சிறு பத்திரிகையினுடைய அமைப்பு இலக்கியம் சார்ந்ததாகவும் சமூக பிரச்சனைகள், விமர்சனங்கள், மாற்று அரசு மற்றும் அரசியல் கொண்டதாக அமைந்திருக்கும். பெரும் பத்திரிகைகளுடைய அமைப்பு எவ்வாறு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அரசியல் சார்ந்தும் பொருளாதாரம் பற்றியதாகவும் விளையாட்டு, பொழுதுபோக்கு, தினசரி செய்திகளை வெளியிடுவதாகவும் பெரும் பத்திரிகைகள் இருக்கும். சிறு பத்திரிகைகளில் லாபம் அப்படிங்கிறது முதன்மையாக இடம்பெறுவது இல்லை. லாபம் அப்படிங்கிறது அங்க மிக குறைந்த அளவில் தான் இருக்கும். ஆனால் அது கருத்து வளத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கும். பெரும் பத்திரிகைகளில் வணிக லாபம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. அந்த வணிக லாபம் அதிக அளவுல இருந்தாதான் அந்த பத்திரிகைகள் தினசரி செயல்படக்கூடிய ஒரு நிலையில இருந்தது. வெளியீட்டு அளவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வாசகர் வட்டம் குறுகியது. சுதந்திரம் அப்படி கருத்து சுதந்திரம் சிறு பத்திரிகையில மிக மிக அதிகம். பெரும் பத்திரிகையில் சுதந்திரம் அப்படிங்கிறது சற்று கவனத்துடன் கையாளக்கூடிய ஒன்றாகவே இருந்து வந்துள்ளது. எழுத்து நடை. சிறு சிறு பத்திரிகைகளுடைய மொழி நடை கொஞ்ச மொழிநடை அதிகாரத்தை கேள்வி கேட்கும் ஒரு மொழியாக இருந்தது சிறு பத்திரிகைகள்ல. சிறுபான்மை மக்களினுடைய குரலாகவும் அதனுடைய எழுத்து நடை அமைந்திருக்கின்றது அமைந்திருந்தது. பெரும் பத்திரிகைகள் எளிய பொதுமக்களுக்கும் புரியும் மொழி, நடுநிலையான நடை, அரசியல் பிரபலங்கள், விளையாட்டு, பொழுதுபோக்கு வாசகர்களை ஈர்க்கும் நிகழ்வுகள் அதை சார்ந்த எழுத்து நடையாக அது அமைந்திருந்தது. விளம்பரம், பொருளாதாரம் அப்படிங்கிறது சிறு பத்திரிகைகளில் மிக மிக குறைவு. சிறு பத்திரிகைகளில் விளம்பரம் விளம்பரம் அப்படிங்கிறது குறைவு, அதனால் வருகின்ற பொருளாதாரம் அப்படிங்கிறது குறைவு. பெரும் பத்திரிகைகளில் விளம்பரம் அதிகம், அதனால் வருகின்ற லாபம் அதிகமானதாக கொண்டதாக இது இருந்தது. சிறு பத்திரிகைகளினுடைய நோக்கும் போக்கும். சிறு பத்திரிகைகள் கலை, அறிவியல், அரசியல், பொருளாதாரம் மற்றும் தொழில் பிரிவுகளுக்கு சிறு பத்திரிகைகள் தோன்றின. நிறைய சிறு பத்திரிகைகள் துறைகள் சார்ந்து பார்க்கும்பொழுது அரசியல், கலை, அறிவியல், பொருளாதாரம், மருத்துவம் இந்த நிலைகள்ல சிறு பத்திரிகைகள் தோன்றின. ஆனால் தமிழில் சிறு பத்திரிகைகள் என்றால் அது இலக்கிய மறுமலர்ச்சி பத்திரிகைகளை மட்டுமே சுட்டியது. அன்றைய காலகட்டத்தில் இப்போ நிறைய இந்த சிறு பத்திரிகைகள் குறித்த நம்ம செய்திகளை பார்க்கும்பொழுது அவை குறித்த ஒரு முழுமையான வரலாறு நமக்கு விரிவாக கிடைக்கவில்லை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அன்றைய காலத்தில் முறையான வரலாறு ஒன்றும் எழுதப்படவில்லை. ஆஹ் ஒரு சில சிறு பத்திரிகைகள்லே நாம் அனைவரும் தெரிந்த ஒரு சிறு பத்திரிகைகள் பற்றி பேசும்போது அவை குறித்து சேமித்து வைக்கும் நிறுவனங்களும் இல்லை. அதாவது அதாவது சிறு பத்திரிகைகளிலே அனைவருக்கும் தெரிந்த பத்திரிகைகளினுடைய நிலை இந்த அளவுல இருந்துச்சு அப்படிங்கும் போது ஆஹ் பின்னாடி வந்த சிறு பத்திரிகைகளுடைய சேர்த்து வைக்கின்ற வழக்கம் அப்படிங்கிறது இல்ல அப்படிங்கிறது ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் இல்ல. வரலாற்று சிறப்பு மிக்க சிறு பத்திரிகைகளினுடைய நிலையே இவ்வாறு இருந்துச்சு அப்படிங்கிற போது மற்ற பத்திரிகைகளினுடைய நிலையை சொல்வதற்கு இல்லை. இந்த சிறு பத்திரிகைகளினுடைய முன்னோடியாக இருந்தவர்கள் யார் அப்படிங்கிற அறிமுகம் நம்ம அடுத்து பார்க்க போறோம். பாரதியாரனுடைய சக்கரவர்த்தினி. இது பெண்களுக்காக தொடங்கப்பட்ட ஒரு மாத இதழ். இதுல வந்து இந்த சக்கரவர்த்தினி இதழ்ல பாரதியார் ஆசிரியராக பணியாற்றி இருக்கின்றார். இதுல வந்து ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் மாதங்கள்ல வந்து மாதங்களை தமிழ் மாதங்களுக்கு பதிலாக ஆங்கில மாதங்கள் வந்து இதுல பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதனோட நோக்கம் பெண் கல்வி, தேசபக்தி, சமூக நிலையை சாடல். அதுவா இந்த நிலையில இந்த பாரதியினுடைய சக்கரவர்த்தினியினுடைய பத்திரிகை அமைந்திருந்தது. சக்கரவர்த்தினி வந்து சொல்லிலும் பொருளிலும் சொல்லும் முறையிலும் புதுமையை சேர்க்கும் ஒரு இதழாக இருந்தது. அவரை தொடர்ந்து பி ஆர் ராஜமையரனுடைய விவேக சிந்தாமணி, மிகவும் புகழ்பெற்ற ஒரு நாவலாசிரியர் ராஜமையர், அவர் தொடங்கிய விவேக சிந்தாமணி என்னும் பத்திரிகையை அவர் நடத்தியிருக்கின்றார். அடுத்து மாதவ ஐயா மாதவையர் தொடங்கிய ஒரு பத்திரிகை இதழினுடைய பெயர் பஞ்சாமிர்தம். ஆஹ் இது வந்து பத்மாவதி சரித்திரம் எழுதிய மாதவையரால் தொடங்கப்பட்டது பஞ்சாமிர்தம் என்னும் பத்திரிகை ஆகும்.
தே இது வந்து தேசிய மறுமலர்ச்சி நோக்கத்துடன் தொடங்கப்பட்டாலும் காலப்போக்கில் இலக்கியத்திற்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. நிறைய பத்திரிகைகள் ஆரம்பத்துல சமூகம் சார்ந்தும் அரசியல் சார்ந்தும் இந்த மாதிரி தொடங்கப்பட்டாலும் காலப்போக்கில் அதனுடைய நடை மாறி இலக்கிய மறுமலர்ச்சி இலக்கியங்களா இதழ்களாக செயல்பட்டதை பெருவாரியாக நம்மளால பார்க்க முடிகிறது. பாரதியார், ராஜமையர், மாதவையரை தொடர்ந்து வாவேசு ஐயர் பாலபாரதி என்கின்ற பத்திரிகையை தொடங்கி நடத்தினார். ஆஹ் இப்பத்திரிகைகள் அனைத்தும், அதாவது இலக்கிய முன்னோடிகளாக, அதாவது இலக்கிய பத்திரிகை முன்னோடிகளாக நாம கருதிய பாரதியார், ராஜமையர், மாதவையர், வாவேசு ஐயர் இவங்களுடைய பத்திரிகை பத்திரிகைகள் எல்லாமே ரொம்ப நாள் வெளிவந்த ஒரு பத்திரிகையாக இல்லை. இது ஒரு சில காலமே வெளிவந்து நின்று விட்டன. இப்பத் இதனுடைய இன்னொரு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பத்திரிகைகள்ல ஒண்ணு ரெண்டு கூட இப்ப நம்ம இடம் யாராச்சும் யாரிடமாவது இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வியப்புக்குரிய ஒன்றுதான். அந்த அளவுக்கு இந்த பத்திரிகைகளுடைய ஆஹ் பத்திரிகைகளுடைய எண்ணிக்கையை மக்கள் வைத்துள்ளார்களா என்பது சந்தேகத்திற்குரிய ஒன்றுதான். இந்த இதழ்களை தொடர்ந்து அடுத்ததாக வெளிவந்தது சுதந்திர சங்கு. இதனுடைய ஆசிரியர் சங்கு சுப்பிரமணியன் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி முப்பதுகள்ல காலனா விலையில் வெளிவந்த ஒரு பத்திரிகை. இந்த சுதந்திர சுதந்திர சங்கினுடைய அமைப்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, காந்திய லட்சியத்துடன் தேச விடுதலைக்கு உதவிய நூல், ரொம்ப எழுச்சி மிக்க கருத்துக்களை வீரியத்துடன் வாசகர்களுக்கு சென்று சேர்த்த ஒரு நூல். அதனால இந்த இதழ் பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய அடக்குமுறைக்கு உள்ளாகியது. மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் இந்த இதழ் தன்னை தமிழ் தொண்டுதான் சங்குக்கு மூச்சு என்று அறிவித்து மலர்ந்தது. தி ஜ ரங்கராஜன் அதன் துணை ஆசிரியராக அன்று செயல்பட்டார். சுதந்திர சங்குடன் காந்திய, அதாவது அந்த சுதந்திர சங்குடன் சமகாலத்தில் இயங்கிய இந்த காந்திய லட்சியத்துடன் தேசிய விடுதலை செய்திகளை பரப்பிய ஒரு நூல் அப்படின்னு பா இதழ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா காந்தி, ஜெயபாரதி. இது ரெண்டுமே காலனா விலையில் மக்களை தொடங் மக்களை தொட முயன்றன. அடுத்த சிறு பத்திரிகைகளுடைய வகைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இலக்கிய சிறு பத்திரிகை, அரசியல் சிறு பத்திரிகைகள், சமூக சிறு பத்திரிகைகள், அறிவியல் சிறு பத்திரிகைகள், இதழியல் சிறு பத்திரிகை, மின் இதழியல் சிறு பத்திரிகைகள் அப்படின்னு சொல்லி மிக விரிந்த பரப்பை கொண்டதாக காணப்படுகிறது. முடிவுரை: சிறு பத்திரிகை என்பது சிந்தையின் ஆயுதமாகவும் பெரும் பத்திரிகை என்பது தகவல்களின் ஊடக ஊடகமாகவும் இருப்பதை அறிந்து கொள்ள முடிகிறது. நன்றி.